நம்ம மேல போலீஸ் கை வைக்கிறது தப்பு, போலீஸ் மேல நம்ம கை வைக்கிறது தப்பு. இந்த ரெண்டுல எது நடந்தாலும் சேதாரம் என்னமோ நமக்கு தான். இந்த போலீஸ்காரங்க கூட பஞ்சாயத்து பண்றதுன்றது இந்த நுஞ்சா கட்டை இருக்கு தெரியுமா, அப்படி சுத்துவாங்க இல்ல, அத சுத்த தெரியாதவன் சுத்துற மாதிரி. சுத்த தெரிஞ்சவன் சுத்துனா அவன் சமாளிச்சுக்குவான், சுத்த தெரியாதவன் சுத்துனான்னா சுத்தி நீ எங்கே அடி விழுகும்னு அவனுக்கே தெரியாது. இப்ப Aruppukottai யில ஒரு சம்பவம் கிட்டத்தட்ட இதுக்கு சமானம். அங்கே ஒரு கொலை கேஸ் ஆயிடுச்சு. ஒரு லாரி டிரைவரு, அவர் வயசு முப்பத்தி மூணு தான் ஆகுது, முன்பகையா என்னன்னு தெரியல, பட் ஏதோ ஒரு அஞ்சாறு பேர் அவரை நடு ரோட்ல வச்சு போட்டாங்க, வண்டியை நிப்பாட்டி போட்டாங்க. கொன்னவங்களை உடனே கண்டுபிடிக்க அப்படின்னு சொல்லி ஜென்ரலா எல்லாருமே அதை சுத்தி இருக்கிறவங்க போராட்டம் பண்றதுன்றது நியாயமான ஒரு விஷயம். ஏன் நியாயமான விஷயம் அப்படின்னா, அவ்வளவு சீக்கிரம் எதையும் இப்பெல்லாம் எடுக்கிறது இல்லை, எடுத்தாலும் அதை வந்து ரொம்ப சீரியஸாகவும் ஃபாலோ பண்றது இல்லை. ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் உள்ள வந்தது அவங்களே கண்டுபிடிக்கணும்னு நினைச்சாலும் சுத்தி இருக்கிறவங்க அதுக்கு விட மாட்டேன்றாங்க. அதோட அழுத்தங்களும் கொஞ்சம் பெருசா இருக்கு. ரெண்டாவது நம்ம அப்படித்தான் பல விஷயங்களை பார்க்குறோம். இவ்வளவு தூரம் கத்திய கொல்கத்தால என்ன பண்றாங்க, ஒட்டுமொத்த இந்தியாவும் கத்தி, அது ஒன்றும் பண்ண முடியாம போது. அதனால சில இடங்கள்ல போராட்டம் அது. ஆனா உடனே பண்ணணும், உடனே செய்யணும். முதல்ல ஆள் யாரும் கண்டுபிடிக்கணும், அவங்க எங்கே ஒளிஞ்சிருக்காங்கன்னு கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறம் போயிட்டு அவனை பிடிக்கணும். ஒருவேளை இப்பெல்லாம் போயிட்டு ஐயா இங்க இருக்கிறாங்க பிடிக்கணும்னு சொன்னாலே எந்திரிச்சு போறதுக்கே டைம் ஆகுது. அதெல்லாம் உள்ளதுதான். அதுல இப்ப வந்து அந்த போராட்டம் பண்ணியிருக்காங்க. போராட்டம் பண்ற இடத்துல எப்படி இருப்பாங்க? ஒரு ஆள் சொந்த தெரிஞ்சவங்க செத்து போச்சு, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியா வந்து தொடர்புல இருந்திருப்பாப்புல, எமோஷன்ஸ் அதிகமா இருக்கும். அந்த இடத்துல சமாதானம் பேசுறதுக்கு எப்பயுமே வந்து போலீஸ் தான் வரும். ஒரு இடத்துல ஏதாச்சும் ஒரு போராட்டம், சாலை மறியல் அது இதுன்னு இருந்துச்சுன்னா போலீஸ் தான் வரும். இங்கேயும் அதே மாதிரி போலீஸ் போயிருக்கு. பெண் டிஎஸ்பி காயத்ரி போயிருக்காங்க. காயத்ரி போனவங்கள்ட்ட அங்கே நல்லா தான் பேசி இருந்திருக்காங்க சமாதானமா. நல்லா இடம் இந்த விதத்துல உண்மையில போலீஸ்காரங்களை ஒரு விதத்துல பாராட்டலாம். நமக்கெல்லாம் யாராச்சும் ஒருத்தங்க வந்து சத்தம் போட்டாலும் சுள்ளுன்னு ஆயிடும். அங்கே அவ்வளோ பேர் சத்தம் போட்டாலும் அதையெல்லாம் வந்து ஹேண்டில் பண்ணி அமைதியாக டென்ஷன் ஆகாம பேசாம கடைசி வரைக்கும் பேச்சுவார்த்தையில தான் முடிப்பாங்க. அதை ஜென்ரலாக பொதுமக்கள் ஒரு இடத்துக்கு திடீர்னு ஒரு போராட்டம் பண்றாங்க அப்படின்னா அந்த இடத்துல எந்த அசம்பாவிதமும் வராத அளவுக்கு தான் பண்ணுவாங்க. இவங்களும் அப்படித்தான் ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. அந்த கூட்டத்துல ஒரு சில இந்த இவங்க இருக்காங்க, என்ன சொல்ல, துள்ளுவாங்க, இந்த வயசு பையன் இருக்காங்க. அவங்களுக்கு அந்த பையனுக்கு அந்த இறந்தவருக்கும் எந்த அளவுக்கு பழக்க வழக்கம் தெரியல, பாசம் இருக்குன்னு தெரியல, அதெல்லாம் இருக்கிறது தான். அது கோவப்படலாம், சத்தம் போடலாம், நியாயம் கேட்கலாம், படுக்கலாம், உருள்றான், அழுகலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். கையை வைக்கிறது பொது இடத்துல பொதுவாகவே ஒரு பொண்ணு மேல கை வைக்கிறதுன்றது அதை பண்ணாலே பெரு அடி பெருசா விழுங்க. இவன் யதார்த்தமா பண்ணானா இல்ல ஒரு திமிர்ல பண்ணானா தெரியல. ஏன்னா அங்கே சுச்சுவேஷன்ல இருந்தவங்களுக்கு தான் அது தெரியும். அந்த வீடியோவை பார்க்குறப்ப வைக்கக்கூடாத இடத்துல கையை வச்சு தள்ளிட்டான்.
ஜென்ரலா அது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல அந்த டிஎஸ்பிக்கு டப்புன்னு கை வந்துச்சு. ஆட்டோமேட்டிக்காக வரும். சாதாரண ஒரு பொம்பளைக்கே வரும். இவ்வளோ பெரிய அதிகாரத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு வராதா? அடிச்சோன்னே நியாயமா இவங்க என்ன பண்ணியிருக்கணும், என்ன ஏதுன்னு சுற்றி இருக்கவங்களுக்கு தெரியுமா தெரியலையான்றது தெரியல. நியாயமா போலீஸ் அடிச்சோன்னா மேடம் ஏன் அடிக்கிறீங்க, தள்ளுங்க, ஏன் பண்ணல, நியாயம் தானே கேட்டோம், எதுக்கு அடிக்கிறீங்கன்னு சொல்லி அவங்கள விலக்கி விடணும், இவனை தூக்கிட்டு வரணும். நியாயமா அதை தான் பண்ணியிருக்கணும். அந்த இடத்துல அதை எப்படி அவங்க எடுத்துட்டாங்கன்னு தெரியல. ஒட்டு மொத்தமாக ஒன்று சேர்ந்து டிஎஸ்பி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் கொண்டையிலலாம் கையை விட்டு பிடிச்சி இழுக்கிறாங்க. குற்றவாளி என்ன கொண்டைகளையா வச்சிருக்காங்க அம்மா, கொண்டைகளை கையை விட்டு தூக்கிட்டாங்க. இப்போ என்னன்னா நியாயம் கேட்டு போராடினவங்களுக்கு நியாயம் கேட்கறதுக்கு இன்னொரு போராட்ட குழுவை வர வேண்டிய அளவுக்கு ஆகி போச்சு. ஏழு பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, ஒருத்தன் தப்பிச்சு விட்டானா. பிசி மேலே கையை வச்சாலே பிரித்து எடுத்துருவாங்க. டிஎஸ்பி மேலே கையை வச்சோம்னா டின்னு கட்டிடுவாங்க. அவங்க அதை சும்மா பேசுறதுக்கே கட்டை போட்டு படுக்க வச்சுட்டாங்க. இப்போ சும்மா பேசுறதுக்கு குடி போதில் ஒருத்தன் ஜாலி அவனுக்குள்ளே சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. தெளிஞ்சதுக்கப்புறம் அவருக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் தூக்கி போட்டு செஞ்சுட்டாங்க. இப்போ இதெல்லாம் இது அத்தனையுமே சின்ன சின்ன பயலுக. அவங்க எதுவும் செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக செய்யணும், வேற வழி கிடையாது. இல்லைன்னா ஆள் ஆளுக்கு கிளம்பிடுவாங்க, நாட்டாம பண்ண கிளம்பிடுவாங்க. யார் வேணாலும் கையை வைக்கலான்ற லெவலுக்கு ஆயிரும். வச்ச கையை கண்டிப்பாக பாத்ரூமில் வழுக்கி விழுந்து கட்டு போட்டு தான் வருவாப்புலன்னு வைங்களேன். ஆனால் பொதுமக்களுக்கு இந்த அளவுக்கு, அதாவது போலீஸ்க்கு இவ்வளோ தூரம் வந்து நம்ம சப்போர்ட் பண்ணுறோம்ல, பொதுமக்களுக்கும் போலீஸும் சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா இல்லாதவன் என்ன பண்ணுவான், இல்லாதவன்கிட்ட போய் அதிகாரத்தை காட்டுறது, அவனை போயிட்டு ஆட்டி படைக்கிறது, பிடிச்சி ஆட்டுறது, இந்த வேலையெல்லாம் ஆகாது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இது பரவும், வேற எதுவும் இல்லை. பொதுமக்களோட அவங்க பிரச்சனையை உணர்ந்து அவங்களுக்கு என்ன சுச்சுவேஷன்ல இருக்காங்கன்னு அதுக்கு ஏத்தாப்புல சொல்யூஷன். பயந்து பயந்து இல்லை அடாவடி பண்றவன், அக்கிரமம் பண்றவன், கொலை பண்றவன், கொள்ளையடிக்கிற இவங்க தான் வாழ முடியும்னா அதுக்கேற்ற மாதிரி எல்லாரும் வாழ்ந்துட்டு போயிடலாம். அதை விட்டு விட்டு எதுக்கு சில பேர் ஐயா நல்லா கேட்டாங்க, போலீஸ் நம்ம ஊர்ல தலை நிமிர்ந்து நிக்குது, நார்த்தை காட்டிலும் சவுத்துல. அது ஏன் அப்படின்னா பொதுமக்கள் கொடுக்குற ஒரு மரியாதை, பயம் இல்லை. பயம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு மரியாதை. நம்ம நம்மளோட கஷ்டத்தை தீர்ப்பாங்க, நமக்காக உழைக்கிறாங்க, நம்மளை பாதுகாப்பாங்க அப்படின்ற ஒரு மரியாதை, கூடவே பயமும் இருக்கு. ஆனா இங்க எப்படி இருக்குன்னா தப்பு பண்றவன்லாம் நல்லா தோஸ்து மாதிரி பேசிட்டு போறான். ஒண்ணு தான் ஒரு தப்பும் பயப்படாதவன் தான் பயந்து பயந்து கிடக்க வேண்டியதா இருக்கு. இல்லாட்டி இவ்வளவு சாதாரணமா எல்லா விஷயமும் நடக்குமான்னு. இப்ப பிரச்சனை அவன் அடிச்சா, அவன் கொலை பண்ணா, அவனை வந்து பிடிக்கல தடுக்கல அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் கொடுக்க வரணும்னு நம்ம எப்படியெல்லாம் கவனிக்கிறோம் யோசிச்சு பாருங்களேன். சில நேரங்கள் அதுக்கே பயமா இருக்கு. சாதாரணமான ஒருத்தன் மாட்டானா அவனை எப்படியெல்லாம் சட்னி அரைக்கிறாங்கன்றது உள்ள போய் பார்க்குறவங்களுக்கு அது சில இடங்கள்ல. அதனால அதுதான் ஆரம்பத்தில் சொல்லியாச்சு, போலீஸ் கை வைக்கிறதும் தப்பு, போலீஸ் மேல இன்னொருத்தன் கை வைக்கிறதும் தப்பு, ரெண்டுமே தப்பு தான். மரியாதையை நடத்தி பழகுங்க ரெண்டு சைடுல. நன்றி.